Taste Daily. Taste the Daily.
எல்லா இடத்தை விட அதிகமான சந்தோஷமாக முருகன் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் திருத்தணி. எல்லா கோவிலிலும் சூரசம்காரம் நடைபெறும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியில் மட்டும் சூரசம்காரம் நடைபெறாது. ஏன்னா முருகப்பெருமானுக்கு பனிரெண்டு கண்கள், பனிரெண்டு கைகள். சந்தோஷத்தையும் மொத்தமாக அள்ளி கொடுத்துருவாரு, துக்கத்தையும் மொத்தமாக அள்ளி கொடுத்துருவாரு. யோகி பாபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட காலத்தில் திருத்தணி படிக்கட்டுலலாம் படுத்திருந்து அப்போ தான் வந்து அவருக்கு ஒரு செவி, அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்து அதன் மூலிமா வாழ்க்கையை ஆரம்பித்தது தான் அவரோட வாழ்க்கை. சுக்கிரதோஷத்தை கரெக்டாக எடுக்கக்கூடிய திறன் பெற்றவர் வந்து திருத்தணி முருகன். காவடி எடுப்பாங்க இல்லையா, எல்லா கோயிலையும் காவடி வந்து இப்படி ஆர்ச் மாதிரி இருக்கும், இப்படி தூக்கிட்டு போவாங்க. அங்கே மட்டும் எப்படின்னா இப்படி கொம்பு மாதிரி நீட்டாக வச்சு ரெண்டு சைடில் ரெண்டு கூடை மாதிரி வச்சு தூக்கிட்டு போவாங்க. பொதுவாகவே இந்த vel maaral மகா மந்திரம் என்பது முருகப்பெருமான் வழிபாட்டிலேயே முருகனை வசியப்படுத்தி நம்மளை வந்து ஜெயிக்க வைக்கக்கூடிய திறன் பெற்றது. நம்மளை நம்ம அவரே கோபக்காரரு, நம்ம கோ முருகனை வழிபடுபவர்கள்லாம் கோபக்காரர்களாக தான் இருப்பார்கள். கோபமும் குணமும் கொண்டவர்களாம் முருக முருக முருகனுடைய பக்தர்களாக இருப்பார்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல aanmegam, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வகையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகனுடைய சிறப்புகள் பற்றியும் மேலும் வழிபாட்டு முறைகளை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக டாக்டர் seetha suresh அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா உங்களை சந்திச்சதுல.
சந்தோஷமா.
நம்ம சேனல்ல வந்து முருகப்பெருமானை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா திருத்தணி முருகனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுவுமே உங்க மூலியமா தெரிஞ்சுக்க நான் ரொம்பவே ஆவலா இருக்கேன் ஐயா. அந்த வகையில என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா வந்து திருத்தணி முருகன் கோவில் வந்து சஷ்டி விரதமும் பண்ணுவாங்களா? ஏன்னா நீங்க திருச்செந்தூர் கோவில்ல தான் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. ஸோ திருத்தணி கோவிலுமே பண்ணுவாங்களா?
திருத்தணியை பொறுத்தவரை சஷ்டி விழாக்கள் கொண்டாடப்படுவதில்லை. ஏன்னா அவர் வந்து கோபம் தணிந்து அமர்ந்த கோலங்கிறதால அங்கே வந்து சஷ்டி விழா கொண்டாடுறதுல சஷ்டி நாளில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி திருமணம் தான் நடக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி திருமணம் தான் நடக்கும் வழி அங்கே சஷ்டி விழாக்கள் கொண்டாடப்படுறதுல எல்லா கோவிலிலும் சூரசம்காரம் நடைபெறும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியில் மட்டும் சூரசம்காரம் நடைபெறாது. ஏன்னா கோபம் தணிந்து வந்து உட்கார்ந்ததால அவர் தணிகாசலமூர்த்தி. அங்கே வந்து சஷ்டி விழா நடைபெறாது. அங்கே வந்து வள்ளி திருமணம் தான் சிறப்பாக சிறப்பாக நடைபெறும். வள்ளியை மனம் முடித்த ஸ்தலம். அதனால தான் ரெண்டாவது திருமணத்திற்கு, இல்லைன்னா நீண்ட காலமாக திருமணமே ஆகலை, முதிர் கன்னியாக இருக்கேன். அதே மாதிரி இப்போ இருக்கிற பசங்க நாற்பது வயசு கூட கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க, முப்பத்தஞ்சு நாற்பது அவர்கள் எல்லாம் திருத்தணி போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருமணம் நடைபெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் திருத்தணி முருகன் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய திறன் பெற்றவர். அதே மாதிரி சண்டை இல்லாத அமைதியாக சாதிக்க வைக்கும் திறன் பெற்றவர். சொந்த தொழில், எனக்கு சொந்த தொழில், நான் சுய தொழில் செஞ்சு பொழைச்சிக்கணும், நான் டாப்பில் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து தணிகாசலமூர்த்தி சிறப்பாக இருப்பார். மீடியா ஃபீல்டுக்கும் ரொம்ப சிறப்பாக இருப்பார். ஒரு பிரபல நடிகர் என்ன பண்ணாராம், படிக்கட்டில் போய் படுத்திருந்தாராம் அவர் வாய்ப்பு இல்லாத காலத்தில். இன்னைக்கு பிரபல நடிகராக இருக்கிறார், புரியுதுங்களா? அப்போ வந்து அதில் அப்போ ஒரு கால் வந்து அதன் மூலியமாக தான் அவர்கள் வாழ்க்கையை ஆரம்பித்ததாக நான் வந்து ஒரு பதிவில் பார்த்தேன். அதுதான் உண்மை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அவர்கள் ஜெயிச்ச பிறகு சொல்லுவாங்க.
அவங்க யாருன்னு பேர் சொல்ல முடியுமா? ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க.
இல்லை, ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்காங்க. யோகி பாபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா த த அவரோட கஷ்டப்பட்ட காலத்தில் திருத்தணி படிக்கட்டுலலாம் படுத்திருந்து அப்போ தான் வந்து அவருக்கு ஒரு செவி அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்து அதன் மூலிமா வாழ்க்கையை ஆரம்பித்தது தான் அவரோட வாழ்க்கை. அது வந்து அவ்வளோ ஒரு அவர் சிறந்த முருக பக்தர். இது ஒரு பதிவில் தான் நான் பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி கொடுத்திருக்கிறார் முருகப்பெருமான். அதை அவங்க இப்போ போய் பிரார்த்தனை பண்ணிக்க அவங்க ஜெயிக்கும் போது அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மாற்றி கொடுக்கக்கூடிய, அது மீடியா ஃபீல்டு, இந்த டைலரிங் ஃபீல்டு, அதே மாதிரி ஹோட்டல் தொழில், பியூட்டி பார்லரு, இதெல்லாம் பியூட்டி பார்லர் ஒருத்தவங்க நடத்துகிறாங்கன்னா சுக்கிர தோஷம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதான் அப்போ தான் அந்த தொழிலுக்குள்ளார போக முடியும். அந்த சுக்கிர தோஷத்தை கரெக்டாக எடுக்கக்கூடிய திறன் பெற்றவர் வந்து திருத்தணி முருகன். எல்லா கோயில்லையும் வந்து காவடி எடுப்பாங்க இல்லையா? எல்லா கோயிலையும் காவடி வந்து இப்படி ஆர்ச் மாதிரி இருக்கும், இப்படி தூக்கிட்டு போவாங்க. அங்கே மட்டும் எப்படின்னா இப்படி கொம்பு மாதிரி நீட்டாக வச்சு ரெண்டு சைடில் ரெண்டு கூடை மாதிரி வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவடி வந்து வாழ்க்கையை செதுக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கார். போர்க்குணம் இல்லை இங்கே. இங்கே வந்து தணிகாசல மூர்த்தியாக இருக்கிறார். நம்முடைய கோபத்தை குறைத்து நம்மளை நம்ம அவரே கோபக்காரரு. நம்ம கோ முருகனை வழிபடுபவர்கள்லாம் கோபக்காரர்களாக தான் இருப்பார்கள். கோபமும் குணமும் கொண்டவர்களாம் முருக முருக முருகனுடைய பக்தர்களாக இருப்பார்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கோபத்தோட முருகன்ட்ட போவாங்க. ஏய், நானே கோவப்பட்டு சண்டைலாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு அமைதியாக வந்து உட்காந்துருக்கேன், வாடா என்னடா உன் பிரச்சனை, வா உட்கார் உட்கார், என்ன பிரச்சனை சொல்லு, நான் தீ தீர்த்து வச்சுறேன் அப்படின்னு நம்மளை வந்து கூழ்படுத்தி நம்மளை சமாதானப்படுத்தி நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் தணிகாசலமூர்த்தி. இந்த நம்ம கிறிஸ்தவத்தில் ஒரு இது உண்டு, சமாதானம் சமாதானம்னு சொல்லுவாங்க. அந்த நீங்கள் ப்ரேயர்லாம் போனீங்கன்னா அதே மாதிரி இவர் சமாதானப்படுத்தி நம்மளை சாந்தப்படுத்தி வெற்றி காண வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். நான் தோத்துக்கிட்டே இருக்கேன் ஐயா, என்ன எப்படி பிரச்சனை, தோத்துக்கிட்டே இருக்கியா, வா உட்காரு, என்ன பிரச்சனை, தோத்துட்டு இருக்கியா, சரி இது இதெல்லாம் பண்ணு நீ ஜெயிச்சிடும். இப்படியாக நமக்கு வந்து ரொம்ப சாந்தமாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் தணிகாசலமூர்த்தி.
ரொம்பவே சிறப்பா சொல்லிட்டு வரீங்க ஐயா நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்த வேல்மாறன் மகா மந்திரத்தோட சிறப்பு என்னையா?
பொதுவாகவே இந்த vel maaral மகா மந்திரம் என்பது முருகப்பெருமான் வழிபாட்டிலேயே முருகனை வசியப்படுத்தி நம்மளை வந்து ஜெயிக்க வைக்கக்கூடிய திறன் பெற்றது. இந்த vel maaral வந்து நீங்கள் எந்த முருகன் கோயிலில் போய் உட்காந்து படித்தாலும் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். என்னன்னா அதி தோல்வி, அதிகமாக நான் தோத்துட்டேன், டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு, ஒரு விஷயம் என்ன ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துச்சு, அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் போய் ஒரு முருகன் கோயிலில் உட்காந்து vel maaral படித்தீங்கன்னா முருகன் என்ன பண்ணுவாராம், அப்படியே உங்கள் பக்கத்தில் வந்து உங்களை தழுவி, என்னடா பிரச்சனை, ஐயா நான் இதை தப்பு பண்ணிட்டேன், அப்படியா தப்பு பண்ணிட்டியா, சரி இரு இதை நான் வந்து உன்னை சரி பண்ணி உன்னை நான் காப்பாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு நம்மளை தட்டி கொடுத்து நம்மளை காப்பாற்றக்கூடிய திறன் அந்த வேல்மாறலுக்கு உண்டு.
ம் ம்
இப்போ கந்த சஷ்டிக்கு ஒரு ஒரு திறன் உண்டு, அதே மாதிரி கந்தகுரு கவசத்துக்கு ஒரு திறன் உண்டு, பாம்பன் சுவாமிகள் அருளிய கந் சண்முக கவசத்துக்கு ஒரு திறன் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்மாறலுக்கு ஒரு திறன் உண்டு. vel maaral எப்போ நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, எப்போ நீங்கள் அதிதீவிர டிப்ரெஷன்லேயோ அதிதீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்திலேயோ மன வருத்தத்திலேயோ இருக்கிற இருக்கிற நேரத்தில் இந்த vel maaral படிக்கும்போது தொடர்ச்சியாக படிக்கணும். vel maaral மூலியமாக பல ஆயிரம் பேரு பேர்களை பல கோடி பேர்களை முருகப்பெருமான் காப்பாற்றி இருக்கிறார். அது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ கிறிஸ்தவத்தில் பாவ மன்னிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பாவ மன்னிப்பு தான் அந்த vel maaral, வேற ஒன்றுமே இல்லை. vel maaral மூலியமாக முருகன்ட்டு நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறீங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்கணும், அதே தான், வேற ஒன்றுமே இல்லை. முருகன்ட்ட என்ன பண்ணுறீங்கன்னா vel maaral மூலியமாக நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறீங்க. அந்த பாவ மன்னிப்பை அவர் ஏற்று மன்னிப்பு கொடுத்து நமக்கு வாழ்க்கையை திரும்ப கொடுக்கக்கூடிய திறன் பெற்றதா இந்த vel maaral. அனைவரும் படிக்கலாம்.
ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க ஐயா. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்போ திருத்தணி முருகனுக்கு வந்து கழுத்து வரை மலர் மாலை வந்து அணிஞ்சு அது ஒரு அர்ச்சனையா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட சிறப்புகளை பத்தி சொல்றீங்க.
பொதுவாகவே திருத்தணி முருகன் என்பது தணிகாசலமூர்த்தி. இந்த தணிகாசலமூர்த்திக்கு வந்து நிறைய சிறப்புகள் உண்டு. ஏன் கழுத்து வளைக்க ஒரு மணி மலர் மாலை அணிவிக்கிறது, அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதில் முக்கியமாக என்னென்னா, அவரை வந்து ஏற்கனவே ஒரு கோவக்காரர் கோவக்காரர் அவரை நம்ம கூல் பண்ணுறோம். ஏற்கனவே அவர் இப்போ கொஞ்சம் கூலாக தான் வந்திருக்கார், போர் புரிந்து வந்து கூலாக வந்திருக்காரு. அப்படி வந்திருக்கிற நேரத்தில் அவருக்கு நம்ம மலர் மாலையை அதிகமாக அணிவித்து அவர் முகத்தை வசியமாக்கி அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து அருளாசி எடுத்துக்கிறோம். அதுக்கு தான் மலர் மாலைகள் அதிகமாக கொடுக்குறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்தை விட அதிகமான சந்தோஷமாக முருகன் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் திருத்தணி. வள்ளியை மனம் முடிக்கிறார். வள்ளி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து குறவள்ளி. அதனால தான் அந்த பியூட்டி பார்லர் தொடிலாம் நான் சொன்னது அந்த குறவள்ளி தான், அந்த கேரக்டர் தான். ஏன்னா தேவயானை எந்த அளவுக்கு பிடிக்கும்னா அவங்க அவங்க வேற தளம். தேவயானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சராசரி பெண்ணாக ரொம்ப பிடிக்கும். வள்ளியை வந்து குறவள்ளியாக ரொம்ப ரசிப்பார், ரொம்ப பிடிப்பார். அது வந்து கேம் ஆடி அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். நம்ம இந்த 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 காலகட்டத்தில் சொல்லுவோம்ல, ஒரு கேம் ஆடி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அப்போவே முருகப்பெருமான் என்ன பண்ணார்னா, வள்ளியை மனம் முடித்ததே விநாயகர் பெருமானை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடி அதை கேம் ஆடி தான் அவரை கல்யாணம் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக மன சந்தோஷமாக வள்ளியை திருமணம் செய்த இடம். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பார். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தான் அவருக்கு வந்து நிறைய மலர் மாலைகளை அணிவித்து அந்த சந்தோஷமான முகத்தை நம்ம பார்க்குறோம்.
அடுத்தபடியா இப்போ திருத்தணி முருகன் கோவில்ல வந்து நம்ம தரிசிக்க போறோம்னா என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ல ஃபாலோ பண்ணணும்?
இல்லை, பொதுவாகவே முருகன் கோயிலுக்கு போகிற அதே நடைமுறை தான். ஆனால் திருத்தணி முருகன் கோயிலுக்கு மட்டும் என்னென்னா, அது வந்து ஒன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம், சூரியனுடைய கடாட்சம். அதேமாதிரி ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், சுக்கிரனுடைய கடாட்சம். ஒரு புதன்கிழமையாக இருக்கலாம், சுய தொழிலுக்கான புதனுடைய கடாட்சம். அந்த மாதிரி நாட்களில் போய் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை தான் முருகனை பார்க்கணும்னு நமக்கு நினைக்கிறோம்ல. ஆனால் திருத்தணியை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில வழிபடலாம். அதுமாதிரி வெள்ளிக்கிழமையில வழிபடலாம். இப்போ எனக்கு குடும்ப வாழ்க்கையில் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறேன், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை பிரச்சனை இருக்குது, குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அவர்கள் வந்து வெள்ளிக்கிழமையில போய் முருகப்பெருமானை வழிபடலாம். அதேமாதிரி அரசு அரசாங்க வேலை அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சூரியனுடைய அப்பாவோட தோஷம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபடலாம். இல்லை நான் வந்து ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஒரு புதன்கிழமை போய் வழிபடலாம். அது ஒரு சிறப்பு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நிறைய பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நான் காவடி எடுக்கிறேன்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுறேன்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அங்க பிரதட்சணை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதுமாதிரி அந்த நோய்க்காக உப்பு வாங்கி போடலாம். இதெல்லாம் வந்து அங்கே செய்யக்கூடிய பிரார்த்தனைகள். ஆனால் பொதுவாகவே திருத்தணியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன கேட்டு போனாலும் அவர் கொடுத்துருவார். கோபம் இல்லாமல் என்ன கேட்டு போனாலும் கொடுத்துருவார். ஆனால் விரதம் இருக்கிறதுங்கிறது திருத்தணியை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை ஆடை உடுத்தி கொண்டு அவர்கள் ஐப்பசியில் பிறந்தவர்களாகவோ புரட்டாசியில் பிறந்தவர்களாகவோ பங்குனியில் பிறந்தவர்களாகவோ சித்திரையில் பிறந்தவர்களாக இருந்தால் ஒரு பச்சை ஆடை உடுத்தி கொண்டு ஞாயிற்றுக்கிழமையில் போய் தரிசனம் செய்தால் அந்த சூரிய தோஷமானது விலகும்.
எதுக்கு குறிப்பா பச்சை ஆடை? எதனா
பச்சை என்பது முருகப்பெருமானுக்கு பிடித்த ஒரு ஆடை. முருகப்பெருமானுடைய நிறம் டார்க் பச்சை. கிளி பச்சைங்கிறது மீனாட்சி பிடிச்சது, டார்க் பச்சை அதான் முருகப்பெருமானுக்கு பிடித்த ஆடை. ஒவ்வொரு இப்போ ஒரு கட்சி வேட்டி கட்டுறீங்கல்ல, அந்த கட்சின்னு உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்கல்ல, அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து பச்சை நாயகன். அதனால் அவருக்கு வந்து பச்சை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த டார்க் பச்சை அந்த ஒரு புடவையோ ஒரு வேஷ்டியோ கட்டிக்கிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபட்டால் அது கிடைக்கும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமை கல்யாண தோஷத்துக்காக வெள்ளிக்கிழமை போய் அது வழிபட்டால் அது மாதிரி கிடைக்கும். காலையிலேருந்து உபவாசம் வந்து மாலை பொழுதுல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி அவரை பார்க்க நீங்கள் போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண, ஒரு கருங்காலி மாலை போட்டுக்கலாம் கழுத்தில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை ஆடை உடுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி கண்டிப்பாக அவரை பார்க்கறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் சைவத்துக்குள்ளார வந்துடணும். அவருக்கு பிடிக்காத ஒன்று இந்த அசைவம் வந்து ஆவே ஆகாது, பிச்சு எடுத்துருவார். அது ஒரு சிலர் இந்த சேவல், அவருக்கு சேவல் கொடியான், புரியுதுங்களா? அந்த சேவல் கொடியான், இவன் சேவலை சாப்பிட்டு தான் அங்கே போய் நிற்பான், ஒத்தப்பாரு போட்டுட்டு. அந்த முருகன் கோயிலுக்கு போகணுன்னாவே நீங்கள் சேவல் உணவு, சிக்கன் பீஸ் அந்த லெவலுக்கே போகக்கூடாது. நீங்கள் சேவல் அந்த கோழி அந்த ல அந்த கேட்டகரியே போகக்கூடாது. பத்து நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா திருத்தணிலாம் போறீங்க, பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் சைவத்துக்குள்ளார போயிடணும். அப்படிலாம் போகும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருவார்.
திருத்தணி முருகனை சார்ந்த பல கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாகவும் ரொம்ப சிறப்பாகவுமே பதில் சொன்னீங்க சார். எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நன்றி.
நன்றிம்மா.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.